ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் டெஸ்லாவின் கோடீஸ்வரர் தொழிலதிபர் எலான் மஸ்க் நிறுவிய ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் அமைப்பின் பிரதிநிதி ஒருவர் இவ்வாரம் இலங்கைக்கு விஜயம் செய்து சந்திப்புகளை நடாத்தியுள்ளார். தமது செயற்கைக்கோள் செயற்திட்டத்தை இலங்கையில் செயற்படுத்துவதற்கு தேவையான உரிமத்தை பெறுவதற்கான இறுதிக்கட்டங்களை முடிவுறுத்தும் வகையில் அவர் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியை தளமாக கொண்ட ஸ்டார்லிங்க் பிரதிநிதி ஒருவரே இப்பணிகளை மேற்கொண்டுள்ளார். இலங்கையின் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் உட்பட தேவையான நிறுவன பிரதிநிதிகளுடனும் ஆரம்ப பேச்சுவார்த்தைகளை நடத்தியுள்ளார். இந்நிலையில் இறுதிக்கட்ட பணிகளுக்காக அவர் அடுத்த வாரத்தில் மீண்டும் இலங்கைக்கு வருவார் என ஜனாதிபதியின் காலநிலை மாற்றம் தொடர்பான ஆலோசகர் ருவான் விஜயவர்தன அறிவித்துள்ளார். முன்னதாக தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கும் நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. நாட்டின் செயற்பாடுகளுக்கான உரிமத்தை பெறவும் வழிவகுத்துள்ளது. ஆரம்பத்தில் 2024 மார்ச்சில் உரிமத்திற்கு விண்ணப்பித்த போதிலும் சுதந்திரமான சேவை வழங்குநர்களுக்கு இடம் அளிப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பு இலங்கையில் இல்லாமையினால் ஸ்டார்லிங்க் தடைகளை எதிர்கொண்டதாக ருவான் விஜயவர்தன அறிவித்துள்ளார். நாட்டில் மின்கட்டணம் குறைக்கப்படும் நிலையில் உடன் அமுலாகும் வகையில் உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இந்த அறிவிப்பை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் விருந்தக உரிமையாளர்கள் சங்கம் வெளியிட்டுள்ளது. இதன்படி ஃப்ரைட் ரைஸ், கொத்து என்பன 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. பராட்டா, முட்டை ரொட்டி மற்றும் சிற்றுண்டிகள் என்பன 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் விருந்தக உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. அத்துருக்கிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் உயிரிழந்த சுரேந்திர வசந்த பெரேரா எனப்படும் கிளப் வசந்தவின் மனைவியின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக களுபோவில வைத்தியசாலை வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். கிளப் வசந்தவின் மனைவிக்கு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் மலர் வளையம் ஒன்றை மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வைத்தியசாலையை சுற்றி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டின் போது 8 தோட்டாக்கள் அவரது உடலில் பாய்ந்துள்ளதாகவும் அவை அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்டுள்ளதாகவும் வைத்தியர்கள் அறிவித்துள்ளனர். களுபோவில வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் அவருக்கு இதுவரை 3 சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த கிளப் வசந்தவின் இறுதிக்கிரியைகள் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் மனைவி பங்கேற்பார் என குடும்பத்தினர் எதிர்பார்த்திருந்த போதிலும் அவரது உடல்நிலை மிகவும் மோசமான கட்டத்தில் உள்ளமையினால் இறுதிக்கிரியைகளில் அவர் பங்கேற்கவில்லை என உறவினர்கள் அறிவித்துள்ளனர். சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற பிரச்சினைக்கு முன்னர் வைத்தியர் அர்ச்சுனாவை அங்கு பலர் பார்த்திருக்க மாட்டார்கள் எனவும் அங்கு நடந்த பிரச்சினைகளின் உண்மைத்தன்மையை வெளிப்படையாக மக்களுக்கு கூறியதன் பின்னரே அவர் மக்களிடம் செல்வாக்கு பெற்றதாகவும் பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் ஆரோஸ் அறிவித்துள்ளார். உண்மைகளுக்கு எப்போதுமே மக்களிடத்தில் வரவேற்பு இருக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கும் இவ்வாறான பிரச்சினைகள் பொதுமக்களின் பார்வைக்கு இதுவரை வெளிப்படாமை தொடர்பிலும் இராணுவ ஆய்வாளர் ஆரோஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
யாழ் மாவட்டத்தின் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் குழு ஒன்று விஜயம் செய்யவுள்ளனர். வடக்கு சுகாதாரத்துறையில் காணப்படுவதாக கூறப்படும் பல்வேறு முறைகேடுகள் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தியர் அர்ச்சுனா அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இது குறித்த பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று சுகாதார அமைச்சின் குழு ஒன்று சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபையின் சாரதி மற்றும் நடத்துனர் பதவிகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட 370 பேருக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தலைமையில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக மேல் மாகாண டிப்போக்களில் உள்ள சாரதிகள் மற்றும் நடத்துனர்களின் வெற்றிடங்களுக்கு இவர்கள் நியமிக்கப்படவுள்ளனர். மேல் மாகாணத்தில் 10 வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்து நீண்ட காலமாக விண்ணப்பித்துள்ள சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை இடமாற்றம் செய்வதற்கு இப்புதிய சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் நியமனம் இடம்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இணைத்துக் கொள்ளப்படும் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் மேல் மாகாணத்தில் தமக்கு ஒதுக்கப்பட்ட டிப்போவில் 3 வருடங்கள் கட்டாயம் கடமையாற்ற வேண்டும் எனவும் எந்தவொரு அரசியல் செல்வாக்கினாலும் மாற்றம் செய்யப்பட மாட்டாது எனவும் நிகழ்வின் போது அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தனது வீட்டில் இரகசியமாக கேமரா பூட்டி அங்கு குளிப்பவர்களை இரகசியமாக ரசித்து வந்த வைத்தியரை விவாகரத்து செய்வதற்காக அவரது மனைவி நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் பணியாற்றும் வைத்தியர் தனது மனைவி மற்றும் மனைவியின் தாயார், மனைவியின் சகோதரி ஆகியோருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் மனைவியின் சகோதரி மற்றும் தாய் ஆகியோர் வீட்டு குளியலறையில் குளிப்பதை இரகசியமாக கேமரா பூட்டி நீண்ட காலமாக பார்வையிட்டு வந்த குறித்த வைத்தியரை அவரது மனைவி வீட்டை விட்டு வெளியேற்றியுள்ளதுடன் விவாகரத்து செய்வதற்காக வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குளியலறையில் பூட்டப்பட்டிருந்த கண்ணாடியின் மேற்பகுதியில் குறித்த இரகசிய கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. கைத்தொலைபேசியில் கண்காணிக்கக்கூடியதாக இணையத்துடன் இக்கேமரா இணைக்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. குளியலறையில் ஏற்பட்ட நீர்க்குழாய் திருத்தம் ஒன்றிற்காக வரவழைக்கப்பட்ட பிளம்பர் ஒருவரே இந்த கேமரா அங்கு பொருத்தப்பட்டிருந்ததை வீட்டிலிருந்த மனைவியின் தாயாரிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அரச உத்தியோகத்தரான வைத்தியரின் மனைவிக்கு இவ்விடயம் அவரது தாயாரால் தொலைபேசியில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வைத்தியரின் மனைவி இது தொடர்பாக வைத்தியருக்கு அறிவித்துள்ளார். தொடர்ந்தும் வைத்தியர் அந்த கேமராவை பொருத்தியது யார் என்பது தொடர்பாக திசை திருப்பும் செயற்பாட்டை நடத்தியதுடன் அங்கு வந்து ஓரிரு நாள் தங்கியிருந்த மனைவியின் உறவினர்கள் மற்றும் சிலர் மீதும் குற்றம் சுமத்தியுள்ளார். எவ்வாறாயினும் மனைவியின் சகோதரி கேமராவை நீதான் பொருத்தி இருப்பாய் என சகோதரியின் கணவரான வைத்தியரை குற்றம் சுமத்தியதனால் வைத்தியர் ஆத்திரமடைந்து மனைவியின் சகோதரியை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வைத்தியரின் தொலைபேசியை மனைவியின் சகோதரி பறித்துச் சென்று அயலவர் ஒருவரின் வீட்டிற்குள் புகுந்து பாதுகாப்பிற்காக உதவி கோரியுள்ளார். தொடர்ந்து இவ்விடயம் குறித்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளில் வைத்தியரின் தொலைபேசியில் இருந்து இவ்விடயம் குறித்த பல்வேறு காணொலிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
119வது சிறைச்சாலை தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளுக்கு திறந்த வெளியில் விருந்தினர்களை பார்ப்பதற்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய இன்று கைதிகளின் உறவினர்களால் கொண்டுவரப்படும் ஒரு கைதிக்கு போதுமான உணவு மற்றும் சுகாதார பொருட்களை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். காலை 9 மணி முதல் 4 மணி வரை இந்த விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை இன்று முதல் மட்டுப்படுத்தவும் சிறைச்சாலை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. மூளைக்காய்ச்சலால் கைதியொருவர் உயிரிழந்ததை அடுத்து இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையில் கைதியொருவர் கடந்த 13ஆம் தேதி உயிரிழந்துள்ளதுடன் பிரேத பரிசோதனையில் அவர் மூளைக்காய்ச்சலால் உயிரிழந்திருந்தமை கண்டறியப்பட்டது. மூளைக்காய்ச்சல் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் மேலும் 3 கைதிகள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு காலி சிறைச்சாலையின் செயற்பாடுகளை ஒரு வாரத்திற்கு மட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையின் பணிப்பாளர் ஹேமந்த ரணசிங்க அறிவித்துள்ளார். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூனச்சிமுனை கிராமத்தில் உள்ள வீடொன்றினுள் வெடிப்புச் சத்தம் ஏற்பட்டுள்ளமை தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பூனச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் என்னும் குடியேற்ற கிராமத்திலேயே இந்த வெடிப்புச் சம்பவம் பதிவாகியுள்ளதாகவும் வீட்டின் அறையொன்றில் இந்த வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் காத்தான்குடி போலீசார் அறிவித்துள்ளனர். பாரிய சேதங்கள் எதுவும் ஏற்படாத நிலையில் பாரியளவிலான சப்தம் மிக நீண்ட தூரத்திற்கு கேட்கப்பட்டதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை நீல நிறத்திலான பொருள் ஒன்று வீட்டின் ஓட்டை உடைத்துக் கொண்டு சென்றதாக வீட்டில் தங்கியிருந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மட்டக்களப்பு மாவட்ட தடயவியல் போலீஸ் பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் இராணுவத்தினரும் போலீசாரும் தொடர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் பிரான்ஸ் தலைநகரான பாரிஸில் நடைபெறுகின்றது. பாரிஸில் மூன்றாவது முறையாக ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளது. ஒலிம்பிக் தொடக்க விழா தொடங்குவதற்கு முன்னதாக ஒலிம்பிக் ஜோதியானது மார்சேயில் தொடங்கி பிரான்சின் பல்வேறு நகரங்கள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் இலங்கையில் இருந்து 2006ஆம் ஆண்டு பிரான்ஸ் சென்றடைந்த தர்சன் செல்வராஜா 2024ஆம் ஆண்டின் ஒலிம்பிக் சுடரை ஏற்றிய முதல் ஈழத்தமிழர் என்ற பெருமையை படைத்துள்ளார். அத்துடன் ஒலிம்பிக் தீபம் ஏந்திய தர்சன் செல்வராஜாவின் பாரிஸ் வீதி வரவேற்பில் ஈழத்தமிழர்கள் பலர் பங்கேற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக புகழ்பெற்ற பூரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறை 46 வருடங்களுக்கு பிறகு திறக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரத்னா பந்தர் என்னும் குறித்த பொக்கிஷ அறை நேற்று திறக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒடிசா மாநிலம் பூரியில் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இக்கோவிலுக்கு பல்வேறு காலகட்டங்களில் ஆட்சி செய்த பல மன்னர்கள் தங்கம், வைரம், வைடூரியம் என விலை மதிப்பில்லாத நகைகளை காணிக்கையாக அளித்துள்ளனர். இந்நகைகள் அனைத்தும் ஜெகநாதர் கோவிலின் தரைப்பகுதிக்கு கீழே சுரங்க அறை ஏற்படுத்தி அதற்குள் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த அறை கடைசியாக 1978 திறக்கப்பட்ட போது அதை அருகிலிருந்து பார்த்தவர்கள் நகைகள் அனைத்தும் துணியில் சுற்றி மரப்பெட்டியில் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அறைகள் தரைக்கு கீழே கடல் பகுதியை ஒட்டி இருந்ததாகவும் அறிவித்திருந்தனர். எனவே பொக்கிச அறை குறித்து ஆராய 1984இல் தொல்லியல் துறை குழு ஆய்வு செய்ய சென்றபோது பொக்கிச அறையின் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் பாம்புகள் உள்ளே இருப்பதாகவும் கூறி ஆய்வுக்குழுவினர் திரும்பி வந்தனர். குறிப்பாக 2018ஆம் ஆண்டில் பொக்கிச அறையின் சாவி காணாமற் போனதாகவும் தகவல்கள் வெளியாகி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்நிலையில் 46 வருடங்களின் பின்னர் தொல்லியல் துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என பல்வேறு தரப்பினர் முன்னிலையில் நேற்று இப்பொக்கிச அறை திறக்கப்பட்டு அதன் உள்ளே நகைகளை மதிப்பீடு செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மதிப்பீட்டு பணிகள் மிகவும் இரகசியமாக நடைபெற்று வருவதனால் பணிகள் முடிவடைவதற்கு சுமார் 70 நாட்கள் வரை ஆகலாம் எனவும் அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். கனடாவின் பிரதான நகரமான டொரண்டோவின் வெப்பநிலை அதிகரிப்பு தொடர்பில் கனடிய சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. டொரண்டோவின் வெப்பநிலை 29 பாகை செல்சியஸ் அளவில் காணப்படும் எனவும் காற்றின் ஈரப்பதன் அடிப்படையில் இந்த வெப்பநிலையானது 37 பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒன்டாரியோ மாகாணத்தில் நிலவும் வெப்பநிலை அநேகமாக பகுதிகளில் தொடர்ந்து நீடிக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை 29 பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் உயிரை காப்பாற்றியது இந்து கடவுளான ஜெகநாத் என இந்தியாவின் கொல்கத்தா நகரத்தில் உள்ள ராதாராமன் தாஸ் தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் இட்ட பதிவொன்றின் மூலமே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 48 வருடங்களுக்கு முன்னர் டொனால்டு ட்ரம்ப் ஜெகநாத் ரத யாத்திரை விழாவை காப்பாற்றியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று உலகம் மீண்டும் ஜெகநாத் ரத யாத்திரை விழாவை கொண்டாடும் போது சுடப்பட்ட ட்ரம்பை ஜெகநாத் காப்பாற்றினார் என அவர் தெரிவித்துள்ளார். 1976ஆம் ஆண்டு இஸ்கோன் சங்கம் நியூயார்க் நகரத்தில் முதல் ரத யாத்திரையை ஏற்பாடு செய்ய திட்டமிட்டிருந்தது. இதன்போது அச்சங்கம் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டதுடன் 5வது அவென்யூவில் அணிவகுப்பு மறுக்கப்பட்டிருந்தது. அந்நேரத்தில் டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க கிருஷ்ண பக்தர்களுக்கு நம்பிக்கையாக இருந்ததாகவும் ராதாராமன் தாஸ் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் செயலாளர் பக்தர்களை அழைத்து அவர்களிடம் கையொப்பமிடப்பட்ட அனுமதி கடிதங்களை கொண்டு வருமாறு கூறியதாகவும் ரத யாத்திரையை அனுமதிக்கும் ஆவணங்களில் அப்போது பெருநிறுவன உரிமையாளராக இருந்த டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் நினைத்திருந்தால் ஏனைய பெருநிறுவன நிறுவன உரிமையாளர்களைப் போன்று அனுமதியை நிராகரித்திருக்கலாம். அவர் அன்று செய்த நற்செயலுக்காக இன்று காப்பாற்றப்பட்டதாகவும் ராதாராமன் தாஸ் தெரிவித்துள்ளார்.